Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. சோறுக்கும் பீருக்கும் தான் மற்ற கட்சிகள், மக்களுக்கான ஒரே கட்சி தேமுதிக மட்டும்தான். விஜய பிரபாகரன் பேச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரனுக்கு பாராட்டு விழா மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட இளைஞரணி சார்பில் ஆலோசனை கூட்டம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனகை முருகேசன் தலைமையிலும் நகர இளைஞரணி செயலாளர் பிரபு முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக விஜய பிரபாகரன் பங்கேற்று பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முதல் இடம், இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடம் பெற்ற மாணவ மாணவிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு ஊக்கத்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதில் விஜய பிரபாகரன் பேசுகையில், தேர்தல் நெருங்கிவிட்டது. தேர்தலுக்கு இன்னும் எட்டு ஒன்பது மாதங்களே உள்ளன. இந்நிலையில் எனக்கு தேமுதிகவில் மாநில இளைஞரணி செயலாளர் என்கிற பெரிய பொறுப்பை தலைமை வழங்கியுள்ளது. கேப்டனின் ஆசையோடு அவரது கனவை நிறைவேற்றும் வகையிலும் நான் உங்களோடு இணைந்து கடுமையாக உழைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்றார். அதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நேரடியாக சென்று கட்சி நிர்வாகிகளோடு தேர்தல் குறித்து ஆலோசனை நடத்த இருக்கிறேன். அதன் ஒரு பகுதியாக தான் செங்கல்பட்டு மாவட்ட இளைஞரணி சார்பாக இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ளேன். நமது தலைமை வருகிற சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியோடு கூட்டணி அமைத்தாலும் அவர்களை நாம் ஏற்றுக்கொண்டு பாரபட்சமின்றி காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் கடுமையாக களப்பணி ஆற்றி நாம் யாரை கை காட்டுகிறோமோ அவரை முதலமைச்சராக அமர வைக்க கடுமையாக பாடுபட்டு கூட்டணி கட்சிகளை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும், மாணவர்கள் பற்றி பேசும்போது, எங்கப்பா கேப்டன் விஜயகாந்த் படிக்கல, வெளி மாநிலங்களுக்கு சென்றால் எனக்கு மொழி பிரச்சனை இருந்து வந்தது. அதனால்தான் ஏழை எளிய மாணவ மாணவிகளின் படிப்புக்கு கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக உதவி செய்து வந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு நான் அந்த உதவியை செய்து வருகிறேன், இனியும் செய்வேன். நான் விஜயகாந்த் பையன் என்று காலரை தூக்கிவிட்டு சென்றது கிடையாது. கேப்டன் சொன்னது போல தமிழ் மொழியை காப்போம், அனைத்து மொழியை கற்போம் என்று கேப்டன் சொல்லி இருக்கிறார். அதே போல நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். மாணவர்களாகிய நீங்கள் பெற்றவர்களின் கனவை நனவாக்கும் வகையில் பெற்றோர் பேச்சை மதித்து நல்லபடியாக படிக்க வேண்டும். தமிழகத்தில் அரசியல் கட்சி நடத்தும் ஒரே பெண் தலைவர் தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். மீண்டும் தேமுதிகவிற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். எனக்கும் அமெரிக்காவில் வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கு. நான் மக்களுக்காக தான் வெள்ளை சட்டையை போட்டுக்கொண்டு ஊர் ஊராக சென்று மைக்கில் கத்துகிறேன். கேட்பது எனது கடமை, கொடுப்பது உங்களது உரிமை. சோறுக்கும் பீருக்கும் தான் மற்ற கட்சிகள் செயல்படுது, தேமுதிக மட்டும்தான் மக்களுக்காக பாடுபடுது என விஜய பிரபாகரன் பேசினார். கூட்டணி குறித்து கழக பொதுச் செயலாளர் விரைவில் முடிவெடுத்து செய்தியாளர்களை சந்திப்பார். வீட்டுக்கு சென்றதும் அண்ணன் விஜய்க்கு போன் போட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்வேன். தற்போது தேமுதிக சார்பில் தவெக தலைவர் விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் தேமுதிகவிலிருந்து நிறைய பேர் வெளியேறுகிறாளே என செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு எமோஷன் ஆகி யாரும் செல்லவில்லை, இங்குள்ளவர்களை பற்றி கேளுங்கள் என எமோஷனலானது குறிப்பிடத்தக்கது.
கழகமாக நிறைந்திருக்கின்ற அன்பு தலைவர் கேப்டன் அவருடைய அருளாசியுடன் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்கள் இளைஞர்களெல்லாம் வழிநடத்தக்கூடிய செயலாளராக அறிவித்ததற்கு செங்கல்பட்டு மாவட்ட கழகத்தின் சார்பாக அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நடத்துகிற நிகழ்ச்சி நம்முடைய கழக தோழர்கள் அனைவரும் அமைதியாக முதல் நிகழ்ச்சி முடிந்தவுடன் நம்ம அவருக்கு இந்த சிறப்பான முதலிலே மாவட்ட இளைஞர் சார்பாகவும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் அவருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அதற்கு பிறகு ஒவ்வொரு ஒன்றிய நகரம் எல்லா நிர்வாகிகளும் மேடைக்கு அழைக்கிற மாவட்ட இளைஞர் சார்பாகவும் அன்பு தம்பி அவர்களுக்கு மரியாதை.
இடத்துலயுமே நீங்க வந்து ஒரு ஒரு பெண் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஒரு பெண் முன்னாடி வந்து அவங்க இருக்க மாட்டாங்க. எல்லா ஏன்னா எல்லாருனாலையுமே போல்டா வெளியே வர முடியாது. சில பேருக்கு அந்த உணர்வு இருக்கும், ஆனா சில பேரை பார்க்கறா அவங்களால வெளியே வர முடியும். அது இருக்க எல்லா லேடிஸும் யங்ஸ்டர் சின்ன பொண்ணுங்க தங்கச்சி மார்கள் எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன், இப்ப இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரே ஒரு பெண் தலைவர் யாருன்னா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். நீங்க ஒரு எம்எல்ஏ பெண்ணை பார்க்கலாம், ஒரு எம்பியா பார்க்கலாம், கவுன்சிலரை பார்க்கலாம், கட்சியில நிர்வாகியை பார்க்கலாம். ஆனா ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு கட்சியின் தலைவர் யாருன்னா திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான். இன்னைக்கு பெண்களாக நீங்கள் இருக்கும்போது நான் உரிமையாக சொல்றேன், உங்க ரோல் மாடல பிரேமலதா விஜயகாந்த் நீ எடுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இரு முப்பது வருஷம் முன்னாடி அப்பாவுக்கு கல்யாணம் ஆகும்போது ஒரு கிராமத்துல இருந்து வந்தவங்க என்னதான் கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு குடும்பத்தை எங்களுக்கு தெரியும், எங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியும். கடந்த கடந்த பத்து வருஷம் கேப்டன் உடல்நிலை சரியில்லாதப்போ ஒரு புறம் கட்சி, அன்னைக்கு எங்களுக்கு தான் சின்ன வயசு. இன்னைக்கு இருக்க நடிகர்கள்லாம் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் ஹிட் ஆனோம், அது இன்னைக்கு ஏற்ற மாதிரி கதைகள் இருப்பாங்க. ஆனா கேப்டன் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் நடிச்ச தலைவர் தான் கேப்டன். அவர் பாக்ஸ் ஆபீஸ் அன்னைக்கு ஓடுமே என்ன தெரியாது, அவரோட சிந்தனையில கொண்டு வந்தார். அதுக்காக நான் சொல்றேன், இன்னைக்கு பெண்களாக நீங்களும் இவங்க இருக்கும்போது ஜான்சி ராணின்னு எங்க அம்மாவுக்கு யாரும் சும்மா பட்டம் பேர் கொடுக்கல. ஏன்னா குடும்பத்தையும் கேப்டன் முதுகுல சுமந்துட்டு கட்சியை குதிரை மாதிரி ஓட்டிட்டு அவங்க இன்னைக்கு இன்னைக்கு கேப்டன் இல்லாத இந்த சுச்சுவேஷனையும் ஒரு தனி பெண்மணியாக இன்னைக்கு இருந்து போராடுறாங்கன்னா அது ஒரு ராயல் சல்யூட் நம்ம கொடுத்தே ஆகணும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல சண்முகப்பாண்டி நடிக்க வந்தாப்புல, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பன்னெண்டு வருஷமா மூணு படம் நடிக்க இல்ல, அந்த பன்னெண்டு வருஷத்தை மூணு மாதிரி மூணு பாகுபலி கொடுத்தாப்புல, எதுவும் இல்ல. இதுதான் உண்மையான நிலை. தேவையில்லாத அவதூறு தேமுதிக மேல. நம்ம தொண்டர்கள் நீங்கள் முதல்ல ஸ்ட்ராங்கா இருந்தீங்கனாலே இதெல்லாம் ஓடிடும். நமக்கு நம்மளுக்கு என்ன கேப்டன் சொல்ல, மல்லாக்கு போட்டு எச்சி துப்புனா எச்சி நம்ம மேலதான் வந்து விழும்னு. ஆனால் நீங்கள் ஸ்ட்ராங்கா இருங்க. இன்னைக்கு இந்த கேப்டன் குடும்பம் யாருக்காக இருக்குன்னா உங்களுக்காக தான் இருக்கும். நீங்க யாருக்காக இருக்கீங்கன்னா எங்களுக்காக தான் இருக்கீங்க. நம்ம கண்ணாடி மாதிரி இயங்கணும். நான் சிரிச்சா நீங்க சிரிப்பீங்க, நீங்கள் தான் நான் அழுவேன். இப்படிதான், இதுதான் இதுதான் குடும்பம், இதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதனால நீங்க எல்லாருமே சிந்திக்கணும் வரப்போற. ஏன்னா இன்னைக்கு இன்னொரு ஒரு ஒரு விஷயம் பார்த்தீங்க, மீடியா வந்து போட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது முருகேசனை வந்து மாவட்டம் கூப்பிடல, முருகேசன் கூப்பிடல, மீடியாக்காரங்களாம் எம்எல்ஏ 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 தான் கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த வார்த்தை வருங்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அந்த வார்த்தை உண்மையாகி செங்கல்பட்டுல இருந்து மீண்டும் அண்ணன் முருகேசன் அண்ணன் வந்து கோட்டைக்கு போகணும். அது நம்ம எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா முருகேசன் அண்ணன் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று இல்ல, நான் சின்ன வயசுல இருந்தா பாத்துட்டு இருக்கேன். அவர் முடியல வேணா நிறைய இருக்கலாம், அவர் நடையில வேணா கொஞ்சம் குறை இருக்கலாம், ஆனா அவர் அவர் வேகத்தில் அவர் உணர்வில் என்னைக்குமே எந்த குறையும் இல்ல. இன்னைக்கு கேப்டன் பாக்கெட்டோ, கேப்டன் குடும்பம் பாக்கெட்டோ, இல்ல தேசிய முற்போக்கு திராவிட தொண்டர்கள் பாக்கெட்டோ அக்ஷய பாத்திரம் இல்ல. இன்னைக்கு நேரத்துல நாற்பத்தஞ்சு வருஷமா மக்களுக்காக செலவு செஞ்சுட்டே இருக்காங்க இந்த கட்சிக்காரங்க. ஆனா இன்னைக்கு அவங்க தயங்கல, ஓடல, எங்கேயும் போல. இன்னைக்கும் அதே கெத்தோட அதே கேப்டன் ரத்தத்தோட இன்னைக்கும் நிக்கிறாங்க, எங்கேயும் போகல. இருந்தாலும் அந்த எம்எல்ஏ, அந்த எம்பி, அந்த கவுன்சிலர் எதுக்கு ஆகணும் தேமுதிக அப்படின்னா மக்கள் பிரச்சனையை கேட்டு அந்த உங்களுக்கு வர வேண்டிய காசை கரெக்டா வந்து கொடுத்தாதானே மக்கள் பிரச்சனை முடியும். வர வழியிலே யூட்டன் போட்டு எங்கேயோ போனா மக்களுக்கு எப்படி பிரச்சனை தீரும்? அதை அஞ்சு வருஷம் நீ தேமுதிக இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு வரைக்கும். ஒரே ஒரு ஊழல் சொல்ல முடியாது எம்எல்ஏ மேல. துரோகங்கள் இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல, ஒரு ஊழல் இருந்திருக்கா? அதுதான் கேப்டன் வளர்ப்பு, அதுதான் தேமுதிக. வீரும் உங்களை அஞ்சு வருஷம் வயிற்று நிரப்பாது, அஞ்சு நிமிஷத்தை கேஸ் ஆகும், யூரின் வெளியே வந்துடும். அதுதான் உண்மை. மக்களே நீங்கள் சிந்திங்க. இன்னைக்கு ஒரு முப்பது வயசுல நான் வந்து இங்க நின்று பேசிட்டு இருக்கேன்னா எனக்கும் தான் உங்க மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், எனக்கும் தான் பல கனவு இருக்கு. நானும் தான் ஆர்கிடெக்சர் படிச்சேன், எனக்கு தான் ஃபாரின்ல போகணும், வேலை பார்க்கணும். எனக்கு எதுக்குப்பா வெள்ளை சட்டை போட்டு நான் பாட்டு ஜங் ஜங் ரோடெல்லாம் நடக்கணும், எனக்கு எதுக்கு? எனக்கும் தான் இருக்கு. அதே உங்களே மாதிரி யங்ஸ்டர் தானே நானும்.
கொஞ்சம் தான் இடைவேளை. நானும் உங்க அப்பா வயசு உங்க அண்ணா வயசு கொஞ்சம் இடம் கேப் தான் நம்ம ரெண்டு பேருக்குமே. நீங்க ஜென்ஜினா நான் மில்லேனியல், அவ்வளவுதான், பெரிய சேஞ்சஸ்லாம் இல்ல. இருந்தாலும் ஒரு பத்து வருஷம் தான் நான் இங்க நிற்கும் போது, உங்க வயசுல இருக்கும்போது நான் இங்க வந்து நின்றுப்பேன். பத்து வருஷம் நான் வந்து நிக்கிறப்போ எனக்கும் எத்தனை கனவுகள் இருக்கும். ஆனா அது எல்லாமே தூக்கி போட்டு எதுக்கு வந்தேன் அப்படின்னா, ஒரு தலைவர் ஒரு சொல் தோக்கக்கூடாது. அந்த தலைவர் நம்ம லட்சக்கணக்கான தொண்டர்கள் தோக்கக்கூடாது. அவங்களோட நம்பிக்கைக்காக தான் நீங்க வந்து எங்களோட எங்களோட ஆசை பாசம் தூக்கி ஓரமா வச்சிருக்கோம். யாரும் எதுக்கும் பயப்படானால் யார் சொல்லி கேட்காதீங்க. உங்க பேரண்ட்ஸ் சொல்றது கேளுங்க. உங்களுக்கு என்ன இஷ்டமோ அது செய்யுங்க. எல்லாருக்கும் போட்டோ வந்து எடுத்துக்கிறேன். முடிஞ்சதுக்கு அப்புறம் தயவு செஞ்சு எல்லாருமே சாப்பிட்டு போங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாருக்கும் என்னன்னு சொல்லுங்க. ஏன்னா கேப்டன் எங்க சொத்து இல்ல, அவர் தமிழ்நாட்டோட சொத்து, அவர் உங்க சொத்து. கேப்டன் உங்க சொத்துனா இந்த விஜயபிரபாகரன் உங்க சொத்து. அதனால் கேட்பது உரிமை, கொடுப்பது உங்கள் கடமை. திரும்பி சொல்றேன், கேட்பது உங்கள் உரிமை, கொடுப்பது உங்கள் கடமைக்குரிய வரவேற்பு அனைத்து தேமுதிக நிர்வாகிகளுக்கும், தொண்டர் தொண்டரணிக்கும், இளைஞர் அணிக்கும், மீடியா நண்பர்களுக்கும், காவல்துறைக்கும், அனைத்து ஒன்றியம், நகரம், கிளை, அனைத்து தேமுதிக நிர்வாகிகள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பத்தாம் வகுப்பு இரண்டாம் இடம் அரசு மேல்நிலைப்பள்ளி மறைமலைநகர் எம் பிரதீஸ்வரன். முதலிடம் அரசு மேல்நிலைப்பள்ளி மறைமலைநகர் லோகநாதன். பன்னெண்டாம் வகுப்பு இரண்டாவது இடம் கே பத்மா, அரசு நந்திவரம் கூடுவாஞ்சேரி. பிரியதர்சினி, அரசு மேல்நிலைப்பள்ளி நந்திவரம், பன்னெண்டாம் வகுப்பு பிரியதர்சினி.
அடுத்து செங்கல்
இங்க பாருங்கம்மா, வாங்க.
கலையரசி மேடைக்கு வாங்க.
அம்மா தான் கலையரசியா வர்றோம்.
ரமேஷ் பானு.
ஆ வாங்க.
ரேஷ்மா.
போதா பாஷா.